குதிரை ஓட்டுக அம்மா, குதிரை ஓட்டுக. என்ன இது? மிருகங்கள் எல்லாம் விரட்டி விட்டோம். அந்த கானகத்திலே ஆ ஆ தனியாக உள்ளது. எவ்விடத்திலும் தண்ணியை காணவில்லை. சரி, அதோ ஒரு குடிசை தெரிகிறது. என்னடா இது? இந்த கானகத்திலே ஒரு குடிசை தன்னை தனிமையிலே இருக்கிறது. சரி, அங்கு சென்றால் ஏதாவது இருக்கு கிடைக்கும். தம்பி,
வாடா வா, வைக்கிறேன் வாப்பா, வைக்கிறேன் வாப்பா, வைக்கிறேன் வாப்பா, வைக்கிறேன் வா. ஏய் வேலை தான் வேலை என்ன நீ என்னடா
வேலை ஏய் வேலாயுதன் பேர் சொல்லி கூப்பிடுற.
போன வாரம் வந்துட்டு போனா அந்த வேலை அந்த மாதிரி.
ஏய் அவரு இல்லடா, அவரு புது ஆளா தெரிஞ்சு என்னடா?
ஆ ஏங்க நான் வேற யாரும் தெரியாத பேசிட்டேன்.
ஏய் ஏய் யாருன்னு போய் கேட்டுறா.
ஏங்க தெரியாம பேசினா என்ன மண்டாச்சுங்க.
நான் உன்னை கேட்கறேன், உன் வேலை என்ன இங்க?
ஓ
இங்க என்ன உன் வேலை என்ன இங்க?
இது எங்க வீடு. இது
அதைத்தான் உனக்கு என்ன வேலை விட்டுருக்காங்க?
என்ன வேலையா? எங்க அக்காவுக்கு காவல்காரன் நானு.
இப்ப எனக்கு என்ன கேட்டா, நான் தெரியாத வந்துட்டேன்பா, அட்ரஸ் தெரியாத வந்துட்டேன்.
ஆ
வந்துட்டு
இதுக்கு எனக்கு என்ன கேட்கணும் நீ?
நாங்க வரவங்க எல்லாரும் அப்படிதான் பேசுவோம். நாங்க நாங்க ஒரு லோக்கல் குடும்பம். நாங்க
ஏங்க அவன் ஒரு வாச சூத்து இல்லாதவன்னு சொல்றான்
ஆ எங்களுக்கு சூத்து வாத்து கிடையாது.
அவன்.
வாய்ங்களா இதே மாதிரி வாய்த்த வச்சுக்கிறேன், இதே மாதிரி சூத்த வச்சுக்கிறேன்.
ஏங்க ஏங்க விவரம் தெரியாதவங்க, விவரம் தெரியாதவன்.
சரி வாங்க, வணக்கம். என்ன வேலை, எதுக்கு அங்க வந்துக்கிறீங்க?
இதான் முறை, புரியுதா?
ஆமா ஆமா.
ஒரு மனிதனை எப்படி வரவேற்கும் புரியுதா?
ஓஹோ ஓஹோ ஆமா.
ஆ,
ஆ ஊ
நல்லா இருக்கும்.
இல்ல பைத்தியம் ஐயா.
சரி, போகட்டும்.
ஏ ஏ
உன்னிடத்திலே உன்னிடத்திலே ஒரு தண்ணி தான் கூட நான் குடிக்கிறதுக்கு.
தண்ணியா? ஓஹோ, நீங்க யாருங்க?
ஒரு இந்நாட்டின் அரசன்.
ஓஹோ, கனகபுரி நாட்டை ஆளக்கூடிய கனகவந்த மன்னன். காட்டுக்கு கரடிப்புலி சிங்கத்தை வேட்டையாட வந்தீங்க.
இது என்ன புள்ளி?
வர காட்டிற்கு கரடிப்புலி சிங்கத்தை வேட்டையாட வந்தீங்க.
ஆஹா, ஆமா, சபா.
வர வழியில தண்ணி தாங்க எடுத்துச்சு, எங்கேயுமே தண்ணி கிடைக்கல. அது இல்லாம எங்க வாழ குடிசை வரையும் தண்ணி இருக்கணும் வந்துக்கிறீங்க.
ஆ,
என்கிட்ட இப்ப ஸ்டாக் இல்லை, தண்ணி ஸ்டாக்கு நான் சேர்த்து வச்சுக்கிறேன்.
எங்களுக்கு டேங்க் தான் நாங்க
தெரியல டேங்க் இல்லை தான்.
அந்த டேங்க் தெரியும் எங்களுக்கு வேணாம்பா, அது எங்கன்னா ஊற்றிக்கலாம்.
ஆ என்கிட்ட இப்ப தண்ணி இல்லை.
ஆ ஆ, சரி
எங்க அக்கா ஒருத்தி இருக்கிறா, அவகிட்ட தண்ணி இருக்குது. இப்படியே இருங்க, நான் போய் சொல்லிட்டு வரேன்.
சரி.
என்ன நீ சும்மா பெருகல?
அக்கா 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 வாயா.
என்னடா என்ன?
கனகபுரி நாட்டை ஆளக்கூடிய கனக வந்த மன்னனா காட்டிற்கு கரடிப்புலி சிங்கத்தை வேட்டையாட வந்தாரா?
சரிடா. சரி.
வர வழியில அவனுக்கு தண்ணி தாக எடுத்திருக்குது.
ஐயோ,
அதனால நம்ம அருகாமையில நம்ம தண்ணி எங்கேயுமே கிடைக்கலையா? அருகாமையில நம்ம ஓலை குடிசை பாத்துருக்காரு. இங்க வந்தா தண்ணி கிடைக்க வந்துக்கிறாரு அக்கா.
அப்படியா?
ஆமா, ஃபர்ஸ்ட் வந்தா நம்ம ஏமாத்திட்டான்.
சரிடா. டேய், ஆமாண்டா, இதான்டா சான்ஸ். அவனை விடக்கூடாது.
விடவே கூடாது.
அவனுடைய நாடு நகர் அனைத்தையும் எழுதி அவனை ஒட்டு துணி இல்லாத அனுப்பிச்சு தெரு தெரு பிச்சை எடுக்க வைக்கணும்டா.
அந்த நம் நாட்டிலே மா பலா வாழை என்று சொல்ற முக்கணி சாறு இருக்குதுல்ல, அந்த சாறை கொடுத்து அவனுக்கு கசு கசுக்கு.
ஓடிட்ட போய் போய் சீக்கிரம் போ.
ஆமா.